அழகான தோரணங்கள் முதற்கொண்டு இப்போ செய்தே விற்க துவங்கிட்டு நான் பாருங்க.
பாண்டம் தான் சூரிய பொங்கலுக்கும் மண்பாண்டம் தான் மிக முக்கிய சாதனம்.
உண்மையாகவே பார்த்தீங்கன்னா குட்டீஸ் சின்னாக்களுக்கு வீட்டை எப்படி நாங்கள் பெரியாக்கள் பொங்கி கொண்டிருக்க சின்னாக்களும் ஆசைப்ப பொங்கல் என்றாலே வெட்டி தானே. அப்படியே இங்கே பாருங்க, கட்டு கட்டாக ரக்கி கொண்டே இருக்கிற உட்பட அந்த ஒரு அழகாக செய்து வச்சிருக்கணும் பாருங்க.
அந்த நேரம் வந்து வன்னியிலேருந்து மண் வர்ற குறைவு.
குறைவா
அப்போ இன்றைக்கிய மண்ணில் செய்தால் கொஞ்சம் சேதாரங்கள் அதுகள் போகும். அந்த
தொண்ணூறு, இது ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா.
ஆயிரத்தி
அது எண்ணூற்றி தொண்ணூறு. எட்டு பேரே காணும் இது.
பொங்கல் பானையை பாருங்க, இவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு சொல்லி கரும்போட. முதல் இன்னும் குறைய விற்றது, இப்போ கொஞ்சம் பொங்கலுக்காக விலை கூட்டிட்டு தான். சந்தைன்னு சொன்னாலே இப்படியான ஐட்டங்கள், அதாவது எங்களை நைன்டி கிட்ஸு ஸ்வீட்டுகள் எல்லாம் நிறைய இருக்கும்.
கோடி நூற்றி
ரெண்டு மிஞ்சி அது என்ன இல்லை
இது மஞ்சள்.
ஆ அது. அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி. நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், பொங்கலை முன்னிட்டு யாழ்ப்பாணம் எப்படி மாறி இருக்குன்னு சொல்லி உண்மையாகவே கடுமையான மாற்றங்கள்லாம் நீங்கள் நிகழ்ந்திருக்கு. எப்படின்னு சொன்னால், எங்கே பார்த்தாலுமே, அதாவது நகரப்பகுதியில் எங்கே பார்த்தாலுமே கரும்பு சோலைக்குள்ள உள்ளட்ட மாதிரி இருக்குது. அவ்வளோத்துக்கு கரும்புகளாகட்டும் பழங்களாகட்டும் பொங்கல் பானைகள், பானைகளில் மட்பானைகள் தான் அதிகமாக இருக்குது. அதே மனசுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம். இது இங்கே மட்டும் இல்லை, யாழ்ப்பாணத்தை சுற்றியுள்ள திண்ணவேலி பல பகுதிகளில் யாழ்ப்பாணம் இந்த பொங்கலுக்காக கட்டும் விசேஷமாக களை கட்டி இருக்குது. ஸோ அதை பற்றி தான் நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். புதிய வீடியோ, புதிய சேனல், மறக்காமல் புதுசாக யாராவது வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. உங்களோட ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் சப்ஸ்கிரைபும் தான் எங்களோட அடுத்தடுத்த வீடியோக்கான ஒரு ஆர்வமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களை முன்னிட்டு எவ்வளோ சனம் வந்து பாருங்க. எந்த பண்டிகையாக இருந்தாலும், வருடப்பிறப்பாக இருந்தாலும், தீபாவளியாக இருந்தாலும், தைப்பொங்கலாக இருந்தாலும், எந்த பண்டிகையாக இருந்தாலும் இந்த புடவை கடைகளுக்கான வியாபாரங்கள் மட்டும் குறைய போகிறதில்லை. இதுலேயே மக்கள் உடுப்புகள் எடுத்துக்கொண்டே இருக்கணும். அதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. வேண்டாம் பாருங்க, உடுப்பு கடை எல்லாமே ஃபுல்லாகவே நிரவி வலிக்குது. இங்கேயும் பாருங்க, பொங்கல் தினத்தை முட்டு சிறப்பு முன்னிட்டு சிறப்பு தள்ளுபடி, எல்லா இடத்தையும் நல்ல தள்ளுபடி செய்யணும். அவன் எல்லாம் கொஞ்சம் டைம் போக போக தான் கிரவுண்டுகள் கொஞ்சம் வந்து கொண்டு இருக்குது.
ஆனால் பொங்கலுக்காக கொஞ்சம் க்ரௌட் கூட தானே. பழமே
போற ஐயா, மெதுவா போய்யா, என்ன வந்துடும் உங்களுக்கு? இப்போ
பழக்கடை வேண்டாம் கிடையாது.
நீ பாடுறதோ
பழக்கடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பழங்களை தாண்டி புதுசாக இப்போ கரும்புகள் எல்லாம் ஒரு அழகாக வந்து அடுக்கி இருக்கு பாருங்க. என்ன மாதிரி ஐயா கரும்பு என்ன விலை?
புதுசாப்பு பட்டியல வேணுமா?
முழுசா என்ன விலை?
சாமி முழுசா செங்காரம் போல.
எழுநூறு தொள்ளாயிரம். அது சிவப்பு கரும்பு என்ன
ஓ, ஆனால் செங்காரம் தான் வைக்கும் பொங்கல் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். அதான் இனிப்பு.
செங்காரம்
போய்க்க வரோம்.
பார்ப்போம், பார்த்தோன்னு வாரம். பொங்கலுக்கு அந்த இதுகள் எல்லாம் கொண்டு வந்து அடிக்கிறாங்க. அந்த இதுகள் எல்லாம்
பழங்களை பார்க்க கண்ணு குளிர்ச்சியா இருக்கு. இங்கே வேற எல்லாரும் கரும்பா கட்டி தான் வச்சுக்கிறேன்.
பழங்களை காட்டி காட்டி வாண்டி வாண்டி எடுக்கும் வீடியோ.
வாங்க பொங்கல் சாமான் வாங்க, இங்க வாங்க முருகண்டி.
ஆமாம், பார்த்துக்கலாங்க. இந்த வீடியோ எல்லாம்
ஓ வேற
முழு கடையும் கரும்பு அப்படி கட்டு கட்ட அடுக்கி இருக்கு பாருங்க.
சோடி நூற்றி ஐம்பது. சோடி நூற்றி.
ரெண்டு மிஞ்சி அது என்ன இல்லை?
இது மஞ்சள்
ஆ, அது மஞ்சள்ல, இது இஞ்சி இல்லை.
சீசனு தானே.
கரும்பு பேக்கேஜ்னு சொல்லி எல்லாமா சேர்த்து விற்க மாட்டீங்களோ? அப்படி செய்யலாம் தானே. கரும்பு என்ன சாரி பொங்கல் பேக்கேஜ்னு சொல்லி கரும்பு இஞ்சியில் அதெல்லாம் சேர்த்து ஒரு இதாக விற்கலாம். பழங்கள் எல்லாம் சேர்த்து. ஆ, சனத்தை காணல என்னென்ன சரியான சரியான குறைவாக கிடக்கு. கரும்புகள் எல்லாம் நல்லா அழகாக அடுக்கி இருக்கிறதுல கொஞ்சம் வடிவு கூட கிட பழக்கடை கொஞ்சம் வடிவு தான். இப்போ கரும்புகள் அடுக்கி இருக்கிறபடியா இன்னும் வடிவாக கிடக்குது.
இதாலமே பார்த்தீங்கன்னா பழக்கடைகள் வந்து போட்டு எல்லா இந்த கடைகளுக்கு வாங்க பார்த்தீங்கன்னா பானை கடைகள். ஆனா பழைய மாதிரி வந்து பொங்கல் வந்து கொண்டாடப்படையிலன்னு தான் சொல்லுவேன் யாழ்ப்பாணத்துல.
கரும்புகள் எல்லாம் இங்கே இருக்கு. சாரி என்ன அன்னாசி பழங்கள் நிறைய வந்திருக்கு. சீசன் தொடங்கிட்டு தானே. சந்தைக்குள் பின்பக்கத்தால் உள்ள வாரம் வார முதல் இடத்தே கரும்பு கட்டுகள் அடுக்கி இருக்குது. பழங்கள் வாசம் அப்படியே பழக்கடையே வாசம் இழுக்குது பாருங்க. நல்ல வாசம் பழக்கடைகள். சந்தைக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பானைகள் இருக்குது. இந்த பானைகள் மட்டுமல்ல, மட்பானைகள் எல்லாம் இருக்குது. அதாவது சந்தைக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் சந்தைக்கு யாழ்ப்பாணம் சந்தைன்னு சொன்னாலே இப்படியான ஐட்டங்கள், அதாவது எங்களை நைன்டி கிட்ஸு ஸ்வீட்டுகள் எல்லாம் நிறைய இருக்கும். நல்லெண்ணெய்கள். இப்போ கொஞ்சம் கடையை பெருசாக்கிட்டு நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா பனை சார் பொருட்கள் எல்லாம் இருக்குது. பனை மரம் சார் பொருட்கள். அப்படியே நாங்கள் நாளைக்கு தேவையான ஐட்டமாக பார்க்க போனால் பழங்கள், பழங்களை தான் பார்க்க போகிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்க.
உள்ளோண்ட வச்சுட்டான் பொங்கல்
பொங்கல் பொங்கலை முன்னிட்டு உண்மையா நல்ல கலரிங்காக தான் இருக்குது. மாம்பழம் எல்லாம் என்ன விலை என்ன போகுது?
கொஞ்சம் காசு தான் இப்போ கிலோ அஞ்சூறுரூவா விற்கும்.
ஆ, முதல் இன்னும் குறைய விற்றது, இப்போ கொஞ்சம் பொங்கலுக்காக விலை கூடிட்டுதா?
பொங்கலில் சீசன் முடிஞ்சு
விளாம்பழங்கள் சீசன் முடிஞ்சிட்டு என்ன? விளாம்பழங்கள்
ஒன்று நூறுரூவா வரும் இப்போ.
நூறுரூவா. ஆ, நல்ல வாசமாக இருக்குது. இதுக்கு வேறு நல்ல கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. நன்றி என்ன. அப்படியே நாங்கள் அப்படியே போவோம், பார்த்துக்கொண்டு எல்லாத்தையும் பார்த்துக்கொண்டு போவோம். நெல்லிக்காய்கள் கீழ்ஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் பொங்கலுக்கு ஒரு அழகாக இயற்கையை இயற்கையாக பண்பாடு பாரம்பரியமாக எப்படி செய்திருக்கிறான்னு பாருங்க. இனிய தைத்திருநாள் வாழ்த்துக்கள்னு சொல்லி முன்னுக்கு முகப்பில் ஒரு அழகான ஒரு ஓலைகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்குது. பார்க்கவே ஆசையாக இருக்கும் உண்மையாகவே. இப்படி எல்லா இடங்கள்லையும் இருந்தால், அதாவது இயற்கையோட தமிழ் கலாச்சாரத்தோட இருந்தால் நல்லா தான் இருக்கும். இப்படியே நாங்கள் லிங்கம் இந்த ரோடா பெருமாள் கோயில் வீதியால் திண்ணவேலியை நோக்கி போய் கொண்டிருக்கோம். ஏன்னு சொன்னால் திண்ணவேலியில அதிகளவான கடைகள் இந்த பொங்கல் வியாபாரத்துக்காக வந்திருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அதை போய் பார்க்க போகிறோம். ஆனால் நோட்ரியான்னு சொல்லி திண்ணவேலியில ஒரு கடையில் பாருங்க, கல்லுகள், அதாவது பெயிண்ட் அடித்த கல், அடிக்காத கல், அகப்பைகள், மண்பானை. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால ஒரு அழகான ஒரு பெரிய பொங்கல் பானை ஒன்று வச்சிருக்கு. என்ன ஒரு அழகாக இருக்குன்னு பாருங்க. அது எப்படி செய்திருக்கணும்னு பாருங்க. பானைகள் ஒரு லைனில் இருக்குது. இந்த பொங்கல் பானையை பாருங்க, இவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு சொல்லி கரும்போட. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இளநீகள். ஆனால் மட்பானைகள் என்ன விலை என்ன?
பானை ஆயிரம் ரூபா, தொள்ளாயிரம் ரூபா.
ஆ, எல்லா விலையிலையும் இருக்கா? ஆயிரம் எல்லாம் வட்டிகள் பானைகள் எல்லாம் இருக்கு. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா உள்ளூர் உற்பத்தியாளர்னு சொல்லி உள்ளூர் உற்பத்தியாளர்களுக்கு ஒரு கடை ஒன்று வச்சு கொடுத்துருக்கணும். அதுகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உழவர் திருவிழா கொண்ட இது என்ன விலை என்ன இந்த பொதி?
ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு, இது ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா.
ஆயிரத்தி
ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு. எட்டு பேரே காணும்.
இது பத்து பேருக்கு மேலே.
ஆ இது ஒரு கிலோ. இது எத்தனை கிலோ?
ரெண்டு கிலோ அரிசியும் ஒரு கிலோ சர்க்கரை.
ஆ ரெண்டு கிலோ அரிசியும். ஆ இது ரெண்டு கிலோ ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா. இது ஒரு கிலோ ஆயிரத்தி எண்ணூற்றி தொ தொண்ணூறுரூவா. உள்ளூர் உற்பத்திகள் ரெண்டு இருக்குது. போட் ஆ கலட்டி மாற்றியாச்சா?
அது இப்போ காலியாச்சு. அது இல்லை, இப்போ இந்த தைப்பொங்கலுக்காக.
தைப்பொங்கலுக்காக மாற்றிருக்கான். சரி சரி. பானைகள் என்ன விலை?
ஆனால் ஒவ்வொரு சைஸாக ஒரு கிலோ இந்த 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 போட்டு அப்படியே
ஒவ்வொரு சைஸ். ஒ ஒரு கிலோ இதுக்கு எந்த எந்த பானை, எந்த எத்தனாம் நம்பர்?
ஒரு கிலோ பதினாறு இன்ச்சு இருக்கும்.
பதினாறாம் நம்பர் பானையா?
ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபா. ஆ பார்த்தீங்கன்னு சொன்னால் பொங்கலுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் விலை உட்பட அந்த ஒரு அழகாக செய்து வச்சிருக்கணும் பாருங்க. நாங்கள் இப்போ யாழ்ப்பாணத்திலேயே ஒரு மிகப்பெரிய சந்தையான திண்ணவேலி சந்தையில் தான் நிற்கிறோம். அதாவது சந்தைக்கு முன்னுக்கு இருக்கிற ரோட்டில் தான் நிற்கிறோம். பாருங்க கடைகளையும் மக்களையும், எவ்வளவு கடைகள். கரும்புகளை பாருங்க, இங்கே கரும்பு காட்டுக்குள்ளே நிற்கிற மாதிரியே இதில் கரும்பு, அதில் கரும்பு, அங்கே நிறைய கரும்பு, அப்படி நிறைய கரும்புகள். இங்கே பார்த்தீங்கன்னா வெடிக்கடைகள், வெடிக்கடைகளை பாருங்க. அடுப்புக்கல் நல்ல அழகாக இருக்குது. எவ்வளோ வெடிக்கடைகள்னு பாருங்க. அதாவது யாழ்ப்பாணத்திலேயே பொங்கல் சொன்னால் இங்கே திருநெல்வேலி சந்தை தான் கடும் விசேஷமாக இருக்கும். காரணம் பெரிய சந்தை இது. முழு மக்களும் இங்கே தான் அதிகளவாக வருவினம் பொருட்கள் வேண்டிக் கொள்ள. அந்த பானைகளை பாருங்க. ஆனால் இது மண்ணிலையா செய்திருக்கு இந்த விளக்கு? மண்ணில் தானா? ஆ பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக மண் இந்த பானைகள் எல்லாம் அப்படியே உண்மையான பானைகள் மாதிரியே இருக்குது. விளக்குகள் எல்லாமே மண்ணில் தான் செய்திருக்கு. இந்த தண்ணி போத்தல் மாதிரி இது என்ன விலை என்ன? பாருங்க தண்ணி போத்தல் மாதிரி. அண்ணா இது என்ன விலை? என்ன விலை? எண்ணூறுரூவா. தண்ணி போத்தல்னா இல்லை குளிர்மையாக இருக்கும் எடுத்து வச்சு கொடுக்க. பானைகளை பாருங்க, அழகான பானைகள் எல்லாம் அடுக்கியிருக்கு. வெடிக்கடைகள். பொங்கல் என்றாலே வெடி தானே. அப்படியே இங்கே பாருங்க கட்டு கட்டாக ரக்கி கொண்டே இருக்கிறோம். கரும்பு கரும்பு கொண்டாந்து ரக்கி கொண்டே இருக்கணும். சந்தைக்குள்ளால நாங்கள் போவோம். முதல் முதல் வெளியில் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குதுன்னு சொல்லி. பானைகள் எல்லாம் கொண்டாந்து மட்பாண்டங்கள்லாம் உண்மையாகவே இது ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன சொன்னால், இப்போ கூடுதலாகவே மக்கள் மட்பானைகளில் பொங்குறது தான் விரும்பினோம். ஆகையால் மண் இதுகெல்லாம் போய்கொண்டிருக்கு. இப்படி பார்ப்போம் அங்கே போய் மட்பானைகள் என்ன விலை எல்லாமே விசாரிப்போம். அழகா என்ன இன்னொரு அழகா இருக்குன்னு பாருங்க. பாருங்க பெரிய பானைகள் இருக்குது. அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னா குட்டி சின்னாக்களுக்கு வீட்டை எப்படி நாங்கள் பெரியாக்கள் பொங்கி கொண்டிருக்க சின்னாக்களும் ஆசைப்படுவினோம், தாங்களும் பொங்கணும் தாங்களும் செய்யணும் சொல்லி அவர்களுக்காகவே சின்ன பானைகள் மட்பானைகள்லாம் செய்யப்பட்டு அழகா செய்து கீழெல்லாம் வச்சிருக்கணும். இப்படி நாங்கள் அங்கே போய் பார்ப்போம்.
நாளைக்கு இருக்காதாச்சு முடி இப்போ கொண்டு வந்து இது முப்பது முடிஞ்சு பத்து ரூபா.
கரும்புகள், வடிகள், மண், சீமெண்ட். இதுக்கு தான் முந்தி மண்ணில் செய்திருக்கிறவ. இப்போ ஒரு பிரச்சனை, சீமெந்தில் செய்து வச்சுக்கிறோம் இந்த அடுப்புகள், வடிகள். பானையில் என்ன விலை அண்ணா? பானையில் என்ன விலை?
பானை ஒவ்வொரு ச அறுநூறு, எழுநூற்றம்பது,
ஆ, பெரிய ஒரு கிலோ பொங்கக்கூடிய மட்பானை என்ன விலை?
ஒரு கிலோ கூட எழுநூற்றம்பது ரூபா.
எழுநூற்றம்பது ரூபா. இப்போ முந்தி எல்லாரும் அந்த சில்வர் பானையில் பயன்படுத்துகிற வேணா, இப்போ மட்பானைகள் கூடுதலாக விரும்பினம் போல இருக்குது. அப்படியா?
மண்பாண்டம் தான் சூரிய பொங்கலுக்கு மண்பாண்டம் தான் முக்கிய காரணம்.
உண்மையாகவே நல்ல விஷயம், உடலுக்கெல்லாம் நல்ல விஷயம் மட்பானை தான். முந்தி ஆனால் இப்போ எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு முதல் கூடுதலாக மட்பானை பய முந்தி ஆக பயன்படுத்தினவ. ஆனால் இப்போ பத்து வருஷங்களும் பதினஞ்சு வருஷத்துக்கு முதல்லாம் மட்பானை குறைவு
அது என்னென்னு சொன்னால் அந்த அந்த நேரம் வந்து வன்னியிலேருந்து மண் வர்ற குறைவு.
குறைவு. ஆ
அப்போ இங்கத்திய மண்ணில் செய்தால் கொஞ்சம் சேதாரங்கள் அது போகும், அந்த பிடிக்கிற தன்மை இருந்தது.
ஆ ஆ இல்லை
இப்போ வந்து மண் அங்கேருந்து கொண்டு வரோம், ஒட்டி சுட்டான் நெடுங்கண்ணிலேருந்து மண் கொண்டு வரோம்.
கொண்டு வராங்க.
அப்போ அங்கேருந்து வந்த மண்ணில் செய்கிறபடியாக பானை கொஞ்சம் தரமாக இருக்கும்.
ஆ, மற்றது இப்பத்தே தலைமுறைக்கு அந்த பழைய இது கலாச்சாரங்களை எல்லாம் பின்பற்ற ஆசைகள் வந்திருக்கு நிறைய விஷயங்கள்ல. இப்போத்தைய தலைமுறை அந்த தமிழ் கலாச்சாரம் பண்பாடுகள் எல்லாம் கூடுதலாக கையில் பிடிச்சு நிற்குது என்ன.
இப்போ என்னென்னா வெளிநாடு லண்டன், கனடா, சுவிஸ் எல்லாம் சாமான் ஏற்றுறாங்க.
அதுதான் இங்கே மட்பானைகள் எல்லாம் வெளிநாடுகளில் கொண்டே செய்யணும்.
ஆ வெளிநாடுகளுக்கெல்லாம் இப்போ நானெல்லாம் ஏற்றிருக்கேன், லண்டனுக்கு ஏற்றிருக்கேன் சாமான்.
அப்போ ஆ
நான் போன முறை பொங்கலுக்கெல்லாம் ஏற்றிருக்கேன்.
அவங்களோட இது நீங்கள் எங்கே செய்கிறீங்க? உங்களோட ஃபேக்ட்ரி எங்கே இருக்குது?
நாங்கள் க கல்வியங்காடு கல்வியங்காடு ஆடிய பாம்பி நியாய மார்க்கெட்டுக்கு போகிற ரோட்டில் ரெண்டாம் ஒழுங்கையில் இருக்குது.
கல்லியங்கால் எவ்விடம் ரோட்டில். அவங்களோட நம்பர் என்னென்னா?
சைபர் எழுபத்தேழு நாற்பத்தேழு அறுபத்தாறு அஞ்சூற்றி எழுபத்தாறு.
சைபர் எழுபத்தேழு நாற்பத்தி ஏழு அறுபத்தாறு அஞ்சூற்றி எழுபத்தி ஆறு. பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணன் மட்பாண்டங்கள் செய்து வெளிநாடுகளுக்கெல்லாம் ஏற்றுமதி செய்கிறார். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம், இந்த தலைமுறை எங்களோட பழைய கலாச்சாரங்கள் அதுகளையெல்லாம் பின்பற்றி மறுபடியும் மட்பானைகளை வந்து இறங்கி இருக்கிறது சரியான சந்தோஷம். பெயிண்டெல்லாம் நீங்களே அடித்து விற்கிறீங்க.
ஓ இல்லைண்ணா.
நல்லா இருக்குண்ணா, நல்லா இருக்கு. நன்றி அண்ணா, நன்றி. அப்படியே நாங்கள் இங்கே பார்த்து கொண்டு போவோம். அழகான தோரணங்கள் முதற்கொண்டு இப்போ செய்தே விற்க துவங்கிட்டு நான் பாருங்க. தோரணங்கள் என்ன கல் ஏன்னா தண்ணி ஊற்றுறீங்க கல்லுக்கு? கலர் மாறிட்டு கலர் தெரிகிறதுக்கு காட்டுமா? ஆ, என்ன விலைண்ணா கல்? மூன்று அடுப்பு ஆயிரம் ரூபா. பெயிண்ட் எல்லாம் அடித்து அழகாக மூன்று அடுப்பு ஆயிரம் ரூபாய்க்கு விற்கணும். மட்பானைகள்லாம் இப்போ எல்லா இடமும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மையாகவே நல்ல விஷயம். சத்தான பொங்கல், தூய்மையான பொங்கல். பாருங்க திருநெல்வேலி சந்தி எப்படி இருக்குன்னு சொல்லி.
உழவர் திருநாள் வாழ்த்துக்கள். எல்லா கடைகளுக்கு முன்னுக்குமே இப்படி ஒரு பந்தல்கள் போட்டு அழகாக அவன் வியாபாரத்துக்காக இருந்தாலும் ஒரு தைப்பொங்கலுக்காக செய்கிறது சரியான சந்தோஷமா இருக்கு. இப்படி நாங்கள் மறுபடியும் யாழ்ப்பாணத்தை நோக்கி போவோம். நல்ல அழகாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு சொல்லி செய்து வச்சிருக்கீங்க.